Live from the National News Studio, Sri Lanka.
வணக்கம்.
வணக்கம். இலங்கையில் பல விருதுகளை வென்ற முன்னோடி அலைவரிசையின் இரவு 7 மணி தேசிய தொலைக்காட்சியின் பிரதான தமிழ் செய்தி ஒலிபரப்போடு இணைந்திருக்கும் நாம்
ராதிகா வின்சென்ட்,
ABM Nisreen. முதலில் தலைப்புச் செய்திகள்.
90 கோடி ரூபாய் பெறுமதியான ஐஸ் போதைப் பொருளோடு சந்தேக நபர் கைது. இலங்கை ஜனாதிபதியின் கோரிக்கையின் பேரில் இந்திய பிரதமரின் இடையீட்டின் கீழ் குணுப்பிட்டிய கங்காராம விகாரையில் ஸ்ரீ சர்வக்ஞ தாது வழிபாடு. சுவிட்சர்லாந்தில் இடம்பெறும் உலக பொருளாதார மாநாட்டில் பங்கேற்கின்ற பிரதிநிதிகளோடு பிரதமர் இருதரப்பு பேச்சுவார்த்தை. 2026ஆம் ஆண்டின் முதலாவது பாடசாலை தவணையின் இரண்டாம் கட்டம் இன்று ஆரம்பம். தேசிய ஏற்றுமதி அபிவிருத்தி திட்டத்தின் மூலம் 2030ஆம் ஆண்டளவில் 36 பில்லியன் ஏற்றுமதி இலக்கை எதிர்பார்ப்பதாக அரசாங்கம் தெரிவிப்பு. அமெரிக்க ஜனாதிபதிக்கும் நேச நாடுகளுக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகளில் விரிசல்.
அவை தலைப்புச் செய்திகள். இனி விரிவான செய்திகளில் முதலில் உள்நாட்டுச் செய்திகள். போலீஸ் விசேட அதிரடி படையினர் 61 கிலோ 836 கிராம் எடையுள்ள ஐஸ் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவரை நெட்டம்பு பிரதேசத்தில் வைத்து கைது செய்துள்ளார்கள். மேற்படி போதைப் பொருட்கள் சுமார் 90 கோடி ரூபாய் பெறுமதியானதென போலீசார் தெரிவித்துள்ளார்கள். ஹோனகன போலீஸ் விசேட அதிரடிப்படை முகாமின் உத்தியோகத்தர்களுக்கு கிடைத்த தகவலுக்கு இணங்க மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது முச்சக்கர வண்டி ஒன்றில் அவற்றை கொண்டு சென்ற வேளையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். நாட்டில் வியாபித்துள்ள போதைப் பொருட்களை முற்றாகவே ஒழித்துக் கட்டுவதை நோக்கமாக கொண்ட முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாடு நாடு பூராவிலும் அமுலாக்கப்பட்டு வருகின்றது. அந்த செயற்பாடுகள் மூலமாக நேற்றைய தினமாகும் போது கைது செய்யப்பட்ட ஒட்டுமொத்த சந்தேக நபர்களின் எண்ணிக்கை 805 ஆகும். கடந்த வருடத்திலே அக்டோபர் 30ஆம் தேதி தொடக்கம் முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாடு இடையறாமல் அமுலாக்கப்பட்டு வருகிறது. நேற்றைய தினமளவிலே 263 ஹெரோயின் போதைப்பொருள் சுற்றி வளைப்புகளும் 303 ஐஸ் போதைப்பொருள் சுற்றி வளைப்புகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ஒட்டுமொத்த சுற்றி வளைப்புகளின் எண்ணிக்கை 813 ஆகும். தடுப்பு கட்டளை புறப்பட்ட 18 சந்தேக நபர்களும் மேலும் 11 பேரும் புனர்வாழ்வுக்காக வழிப்படுத்தப்பட்டதாக போலீஸ் ஊடகப் பிரிவு வெளியிட்ட அறிவித்தலில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அலவும போலீஸ் பிரிவின் மில்லேவ பிரதேசத்தில் 200 கிராம் 140 மில்லி கிராம் ஹெரோயினை தம்பசம் வைத்திருந்த சந்தேக நபர் ஒருவரும் சந்தேகிக்கப்படுகின்ற பெண் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். மேலும் மாகாண வடக்கு குற்றப்பிரிவின் உத்தியோகத்தர்களை இந்த கைதினை மேற்கொண்டுள்ளார்கள். சந்தேக நபரான ஆண் உடகம்புல பிரதேசத்தைச் சேர்ந்த 41 வயதுடைய ஒருவராக அமைவதோடு சந்தேகிக்கப்படுகின்ற பெண் 29 வயதுடைய ரதா வடுன்ன பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவராவார். மாரவில வெள்ள வீதி குருசப்பள்ளிக்கு அருகிலே வீடொன்றிலே பாரிய அளவிலான போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்த இளைஞர் ஒருவர் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். மாரவில போலீசின் ஊழல் கட்டுப்பாட்டு பிரிவு உத்தியோகத்தர்களே இவரை கைது செய்துள்ளார்கள். சந்தேக நபரிடமிருந்து 450 கிராம் 450 மில்லி கிராம் ஹெரோயினும் 5 கையடக்க தொலைபேசிகளும் இலத்திரனியல் தராசு ஒன்று உள்ளிட்ட சில உபகரணங்களும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது.
டித்வா புயலினால் பாதிக்கப்பட்ட மலையக மக்களுக்கு முதற்கட்டமாக 7000 வீடுகளை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் இன்றைய தினம் பாராளுமன்ற அமர்வின் போது தெரிவித்தார்.
எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 10ஆம் திகதி மலையக மக்களுக்கு தோட்ட தொழிலாளர்களுக்கு நாள் சம்பளமாக 1750 ரூபாவை எமது அரசாங்கம் வழங்கும் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். மலையகத்திலே இருக்கின்ற இடங்கள் மிகவும் குறைவு. நாங்கள் அந்த இடங்களிலே தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிலையத்தினுடைய அறிக்கையின் பிரகாரம் ஒரு பாதுகாப்பான இடங்களை தெரிவு செய்து மலையக மக்களுக்கு சொந்த உரித்துடைய 10 பேச்சஸ் காணியுடன் வீடுகளை கட்டுவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். அந்த வகையிலே 2026ஆம் ஆண்டு முதற்கட்டமாக 7000 வீடுகளை மலையக மக்களுக்கு, அதாவது இந்த புயலினால் பாதிப்படைந்த மக்களுக்கு நாங்கள் கட்டி கொடுப்பதற்கு எமது அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது.
ஸ்ரீ சர்வஞ்ச தாது வழிபாடு பிப்ரவரி 4ஆம் தேதி தொடக்கம் 11ஆம் தேதி வரை 7 நாட்கள் கொழும்பு ஹுணுப்பிட்டிய கங்காராம விகாரையில் நடத்தப்படவுள்ளது. அந்த ஸ்ரீ சர்வஞ்ச தாதுக்கள் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இடையீட்டின் கீழ் இந்திய அரசாங்கத்தின் பூரணமான அனுசரணையின் கீழே இந்த நாட்டுக்கு கொண்டு வரப்படுகிறது. அதன் ஏற்பாடுகள் பற்றி விசாரித்திருப்பதற்கான பேச்சுவார்த்தை ஒன்று பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவலர்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால மற்றும் ஜனாதிபதி செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க ஆகியோரது தலைமையில் இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது.
එහි මූලික සංවිධාන කටයුතු.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்த ஊரான குஜராத் பிரதேசத்தில் 1960ஆம் ஆண்டு தசாப்தங்களில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வுகளின் போது கண்டுபிடிக்கப்பட்ட புத்தபிரானின் உடல் தாதுக்கள் இவ்விதமாக இந்தியாவுக்கு வெளியிலே கொண்டு செல்லப்பட்டிருக்கவில்லை. அண்மையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு விஜயத்தை மேற்கொண்ட வேளையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் மேற்கொண்ட கலந்துரையாடலின் பெறுபேறாகவே இந்த உடல் தாதுக்களை வழிபடுவதற்கான அரிய வாய்ப்பு இந்த நாட்டு மக்களுக்கு உருவாகிறது. மேற்படி ஸ்ரீ சர்வஞ்ச தாதுக்கள் பிப்ரவரி 4ஆம் தேதி கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்துக்கு கொண்டு வரப்பட உள்ளது. அன்று தொட்டு ஹுனுப்பெட்டிய கங்காராம விகாரையிலே பொதுமக்களுக்கு தரிசிப்பதற்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் ஆனந்த விஜயபால தொடர்ந்து அங்கு கருத்து தெரிவிக்கையில், இந்தியாவிலிருந்து பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்துக்கு இந்த சர்வஞ்ச தாது கொண்டு வரப்பட்ட வேளையிலிருந்து மீண்டும் இந்தியாவுக்கு கொண்டு செல்லப்படும் வரை சங்கைக்குரியவர்களுடைய அறிவுரைகளுக்கு இணங்க அவசியமான பூரண பாதுகாப்பினை வழங்குவது ஜனாதிபதி அவர்களின் நோக்கமாகும் என்றும் அவர் இங்கு குறிப்பிட்டார்.
சுவிட்சர்லாந்தில் விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ள பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய உலக பொருளாதார மாநாட்டில் பங்கேற்கின்ற உயர்மட்ட பிரதிநிதிகளோடு இருதரப்பு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். மாநாட்டின் 56வது வருடாந்த கூட்டம் சுவிட்சர்லாந்தின் டாவோஸில் நேற்று நடைபெற்றது. பிரதமர் சர்வதேச பங்காண்மை பற்றிய ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஆணையாளர் ஜோசப் சிக்லாவோடு இருதரப்பு பேச்சுவார்த்தையில் இணைந்து கொண்டார். இலங்கைக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் இடையிலான ஒத்துழைப்பினை பலப்படுத்தி இருதரப்பின் பங்காண்மையை முன்னெடுத்துச் செல்லல் மீது பிரதமர் கவனம் செலுத்தினார். பிரதமர் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் பணிப்பாளர் சபை தலைவர் மசாட்டோ காண்டோவை சந்தித்தார். இலங்கைக்கும் ஆசிய அபிவிருத்தி வங்கிக்கும் இடையில் நிலவுகின்ற உறவுகளையும் எதிர்கால ஒத்துழைப்பையும் பலப்படுத்துதல் பற்றி இதன்போது ஆராயப்பட்டது. மன்சிஸ் விமான சேவைகள் கம்பெனியின் தலைவர் ஹசன் அல் ஹுரேவோடு கலந்துரையாடிய பிரதமர் விமான சேவை அலுவலர்கள் பற்றியும் ஆராய்ந்தார்.
සාකච්ඡා කළා. මෙම සාකච්ඡාවට මෙරට නියෝජනය කරමින් කම්කරු අමාත්‍ය සහ මුදල් නියෝජ්‍ය අමාත්‍ය ආචාර්ය අනිල් ජයන්ත.
தொழில்நுட்ப முன்னேற்றத்துடன் தோன்றிலும் மோசடி நிறைந்த பொருளாதார அறிவுகளில் இருந்து பாதுகாப்பு பெறுவதற்கான ரெங்டெக் மற்றும் பாதுகாப்பு முறைமையை கட்டியெழுப்ப வேண்டியது நிதிசார் உறுதிநிலைக்கு அத்தியாவசியமானது என டிஜிட்டல் பொருளாதாரம் பற்றிய ஜனாதிபதி ஆலோசகர் கலாநிதி ஹான்ஸ் விஜயசூரிய தெரிவிக்கின்றார். இலங்கை வங்கியாளர்கள் நிறுவனத்தின் முதலாவது தேசிய வங்கிகள் மற்றும் நிதி மாநாட்டிலே நேற்று உரையாற்றுகையில் அவர் இதனை குறிப்பிட்டார். டிஜிட்டல் நிலை மாற்றமும் பொருளாதார உறுதி நிலையும் எனும் துணைப்பொருளின் கீழ் நடைபெற்ற இந்த தேசிய மாநாட்டுக்கு வங்கி மற்றும் நிதி பிரிவைச் சேர்ந்த உயர்மட்ட தொழில் வாண்மையாளர்கள், நிபுணர்கள் மற்றும் பங்குதாரர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். இலங்கை வங்கியாளர் நிறுவனத்தின் துணைப்பொருள் கீதம் மற்றும் அதன் வரலாறு பற்றிய நூல் வெளியீடும் நிறுவனத்தின் 60வது ஆண்டு நிறைவுக்கான ஞாபகார்த்த முத்திரை மற்றும் முதல் நாள் உரை வெளியீடும் இதன் போது நடைபெற்றது. கலாநிதி ஹான்ஸ் விஜயசூரிய மாநாட்டில் உரையாற்றுகையில் இந்த நாட்டு பொருளாதார உறுதிநிலையை வேகமான வளர்ச்சி வரை கொண்டு செல்வதற்காக டிஜிட்டல் நிலைமாற்றத்தின் ஊடாக அதி உயர் நன்மைகளை பெற்றுக்கொள்ளல் பற்றி கருத்துக்களை தெரிவித்தார். வரையறுக்கப்பட்ட நிதிசார் வசதிகள் நிலவுகின்ற சுற்றுச்சூழல் ஒன்றிலே பாரிய மூலதனம் ஒன்றை செலவிடுவதற்கு பதிலாக டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை பாவித்து பொருளாதாரத்தை வேகமாக முன்னோக்கி நகர்த்த முடியும் எனவும் அவர் இங்கு சுட்டிக்காட்டினார். டிஜிட்டல் சாதனங்கள் மூலமாக பெறுமதியை சேர்ப்பது மாத்திரமின்றி அது பல மடங்காக அதிகரிக்கப்படுகின்றது எனவும் அவர் இதன் போது வலியுறுத்தினார். வங்கி மற்றும் காப்புறுதி துறைகளை திறந்த மேடைகளாக பேணி வருவதன் ஊடாக இந்தியாவைச் சேர்ந்த இந்தியாவைச் சேர்ந்தது போல் மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கு 2 தொடக்கம் 3 வீத மேலதிக பங்களிப்பினை வழங்க முடியும் என சுட்டிக்காட்டிய அவர், செயற்கை நுண்ணறிவு போன்ற நவீன தொழில்நுட்பத்தை ஆறத் தழுவிக் கொள்வது தற்பொழுது ஒரு தெரிவாக அன்றி கட்டாயமான அவசியப்பாடு என்பதையும் மேலும் இங்கு வலியுறுத்தினார். மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்கவும் மாநாட்டில் உரை நிகழ்த்தினார். நவீன வங்கித்துறையின் எதிர்காலம் டிஜிட்டல் நிலைமாற்றம் மற்றும் நிதிசார் உறுதிநிலை ஆகிய இரண்டு விடயங்களின் கீழ் தீர்மானிக்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டார். டிஜிட்டல் மயப்படுத்தல் என்பது வெறுமனே தகவல் தொழில்நுட்ப கருத்திட்டம் மாத்திரமின்றி அது ஒரு வங்கியின் வழிமுறையை தீர்மானிக்கின்ற பிரதானமான நிதிசார் உபாய மார்க்கமாகும். வங்கி மயப்படுத்தல் என்பது லாபம் ஈட்டுவது மாத்திரமன்றி அது சுற்றாடல், சமூகம் மற்றும் நல்லாட்சி ஆகிய அளவுகோடுகளை அடிப்படையாக கொண்டிருத்தல் வேண்டும். நீடுறுதியான எதிர்காலத்தில் டிஜிட்டல் ஏழுமை அத்தியாவசியமாகிறது. செயற்கை நுண்ணறிவையும் ரோபோ தொழில்நுட்பத்தையும் பயன்படுத்தி அன்றாட வங்கி அலுவலர்களை தன்னியக்க முறையானதாக மாற்ற இயலும் என்பதோடு அதன் மூலமாக தொழில்நுட்ப கிரயத்தையும் குறைத்துக் கொள்ள முடியும் என்றும் அவர் இங்கு குறிப்பிட்டார்.
கடற்றொழிலாளர்களுக்காக உயர்மட்ட ஓய்வூதிய நன்மைகள் திட்டம் ஒன்று அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. கடற்றொழில் மற்றும் நீர்வளத்துறை திணைக்களமும் கமத்தொழில் மற்றும் கமநல காப்புறுதி சபையும் இணைந்து இதனை அமுலாக்குகின்றது. மீனவர்களின் கொள்வனவு சக்திக்கு இணங்க அவர்களின் தட்டுணிவின் பிரகாரம் ஓய்வூதிய செயற்திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டிருப்பது தனிச்சிறப்பானதாகும். ரூபாய் 5000, ரூபாய் 10,000, ரூபாய் 15,000, ரூபாய் 20,000 மற்றும் ரூபாய் 25,000 அல்லது அதற்கு மேற்பட்ட தொகை என்ற வகையில் தமது தட்டுணிவின்படி இதில் பங்களிப்பு செய்ய முடியும். 60 வயதின் பின்னர் மாதந்தோறும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இந்த ஓய்வூதிய செயற்திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது. வயது 60இன் பின்னர் அடுத்து வருகின்ற ஒவ்வொரு வயது எல்லையிலும் ஓய்வூதியம் அதிகரிப்பது இதன் மற்றொரு சிறப்பம்சமாகும். இதற்கு மேலதிகமாக கடற்றொழிலாளர் ஓய்வூதிய திட்டத்திற்கு பங்களிப்பு செய்வதால் ஆயுட்காப்புறுதி நன்மையும் உரித்தாகின்றது. ஓய்வூதியம் பெறுநர் இறக்குமிடத்து ஓய்வூதியம் வாழ்க்கைக்கு துணைக்கு உரித்தாகும். கடற்றொழில் மற்றும் கடற்றொழில் அலுவல்களை சார்ந்த தொழில்களில் ஈடுபடுவோர்களுக்கு இதில் பங்களிப்பு செய்ய முடியும்.
நாட்டில் குறைந்த வெப்பநிலை இன்று நுவரெலியாவில் பதிவானது. அது 7.4 பாகை செல்சியஸாக காணப்பட்டது. பண்டாரவளை பிரதேசத்திலே 11.5 பாகை செல்சியஸாகவும் மதுரையிலே 15.2 பாகை செல்சியஸாகவும் வெப்பநிலை பதிவானது. மகா இழுப்பள்ளம பிரதேசத்திலே 17.4 பாகை செல்சியஸ் வெப்பநிலை பதிவானதாக வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதனிடையே கடும் குளிர் காலநிலையுடன் நுவரெலியா பிரதேசத்திலே பல்வேறு இடங்களிலே உறைபனி ஏற்பட்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் மாதத்தில் நுவரெலியாவிலே கடும் பனி நிலவும். இந்த காலப்பகுதியில் மாலை பொழுதுகளால் இருந்து அதிகாலை வரை கடுமையான குளிர்கால நிலை நிலவுவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
கெசல்கமோயா பெருக்கெடுத்ததால் பாதிக்கப்பட்ட நோர்வூட் பிரதேசத்தைச் சேர்ந்த 97 பேருக்கு தலா 50,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்பட்டுள்ளது. டித்வா சூறாவளியினால் காசல்ரீ நீர்த்தேக்கத்திற்கு நீரேந்திச் செல்லும் கெசல்கம ஓயா பெருக்கெடுத்ததால் இந்த பாதிப்பு ஏற்பட்டது. இதற்கான காசோலைகள் நோர்வூட் பிரதேச செயலகத்தினால் இன்று வழங்கப்பட்டன. நோர்வூட் பிரதேசத்தில் கெசல்கம ஓயாவிற்கு அருகிலுள்ள தாழ்நில பகுதியில் அமைந்துள்ள பல வீடுகள் நீரில் மூழ்கி பாதிக்கப்பட்டதால் நோர்வூட் மகா வித்தியாலயத்தில் அமைக்கப்பட்டிருந்த இடைத்தங்கல் முகாம்களில் பலர் தங்க வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மிக நீண்டகாலமாக திருத்தப்படாத காத்தான்குடி பெண்கள் சந்தை வீதி ஊடாக பஸ் டிப்போ வீதி அபிவிருத்திகள் சுமார் 49 மில்லியன் ரூபாய் செலவில் புனரமைக்கப்பட்டு வருகின்றது. இந்த அபிவிருத்தி பணிகள் மற்றொரு கட்டமாக தடைப்பட்டிருந்த வடிகான் தொகுதியின் திருத்தப் பணிகளும் தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதனை பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு உள்ளிட்ட குழுவினர் நேரில் சென்று பார்வையிட்டனர். 1.26 கிலோமீட்டர் நீளமான இந்த வீதி நீண்டகாலமாக புனரமைக்கப்படாமல் இருந்ததாக பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் அனைவருடனும் இணைந்து உண்மையான உற்சாகத்துடன் Thipongal விழாவை கொண்டாடுவதன் ஊடாக மனிதகுலத்தின் உண்மையான அழகும் இலங்கை தேசியத்தின் ஒற்றுமையும் பிரதிபலிப்பதாக சபாநாயகர் டாக்டர் ஜகத் விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார். ஒரு நாட்டில் அதன் மக்கள் தங்களுடைய கலாச்சார பன்முகத்தன்மையை பாதுகாத்து ஒரே தேசமாக ஒன்றிணையும் போது அந்த நாட்டிலே முன்னேற்றம் ஏற்படும் என்றும் சபாநாயகர் இங்கு சுட்டிக்காட்டினார். Thipongal விழாவை முன்னிட்டு பாராளுமன்றத்தில் இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த Thipongal நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் சபாநாயகர் இதனை குறிப்பிட்டார். இங்கு கருத்து தெரிவித்த பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குசானி ரோஹனதீர, Thipongal என்பது வெறும் பண்டிகை மட்டுமல்ல, விவசாயம் மற்றும் இயற்கையின் மீது இலங்கையர்கள் கொண்டுள்ள அந்த ஆழ்ந்த மரியாதையை வெளிப்படுத்த ஒரு முக்கியமான ஒரு கொண்டாட்டம் என்றும் அவர் இங்கு குறிப்பிட்டார். பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்த ராஜாவின் கோரிக்கைக்கு இணங்க சபாநாயகரின் வழிகாட்டலின் பேரில் புத்தசாசன சமய மற்றும் கலாசார அலுவலர்கள் அமைச்சு இந்து கலாசார அமைச்சுடன் இணைந்து இலங்கை பாராளுமன்றத்தில் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்தது.
2026ஆம் ஆண்டின் முதலாவது பாடசாலை தவணை இரண்டாம் கட்டம் இன்று ஆரம்பமானது. இது பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி வரை நடத்தப்படுவதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. பிப்ரவரி 14ஆம் தேதி தொடக்கம் மார்ச் 2ஆம் தேதி வரை விடுமுறை உரித்தாகும். அதன் பின்னர் மார்ச் 3ஆம் தேதி தொடக்கம் ஏப்ரல் 10ஆம் தேதி வரை பாடசாலைகள் நடைபெறும் என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது.
தேசிய ஏற்றுமதி அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் 2030ஆம் ஆண்டளவில் 36 பில்லியன் ஏற்றுமதி இலக்கொன்றை எதிர்பார்ப்பதாக பிரதியமைச்சர் சத்துரங்க அபயசிங்க தெரிவித்துள்ளார். சேதன உணவு ஏற்றுமதி அவை மத்தியிலே முதன்மை பிரிவாகும். இலங்கையின் தேசிய சேதன விவசாய தொகுதியின் சட்டபூர்வ கட்டமைப்பில் உத்தேச மாற்றங்கள் பற்றி விழிப்பூட்டுவதற்காக நேற்று கொழும்பில் நடைபெற்ற செயலமர்வு ஒன்றில் அவர் இதனை சுட்டிக்காட்டினார். பிரதி அமைச்சர் சத்துரங்க அபயசிங்க கருத்து தெரிவிக்கையில், குறிப்பாக 2025ஆம் ஆண்டில் எமது ஏற்றுமதி துறையிலே நாங்கள் பிரம்மாண்டமான முன்னோக்கிய பாய்ச்சலை பெற்றோம். 17 பில்லியன் அமெரிக்க டாலர் என்ற ஏற்றுமதி இலக்கினை அடைந்தோம். அந்த ஏற்றுமதி விவசாய ஏற்றுமதிக்கான மிகச்சிறந்த போக்கு நிலவுகிறது என நாம் உணர்ந்தோம். எமது விவசாய ஏற்றுமதி துறையின் ஒவ்வொரு பிரிவிலும் 20% மேற்பட்ட வளர்ச்சி பதிவாகியுள்ளது. இந்த செயற்பாங்குக்குள்ளேயே எமது ஏற்றுமதி அபிவிருத்தி திட்டத்தை நாங்கள் வகுத்துள்ளோம். அதனூடாக 2030ஆம் ஆண்டளவில் 36 பில்லியன் டாலர் பொருளாதாரத்தை பெற்றுக்கொள்ள அவசியமான அத்திவாரத்தை அமைத்துக் கொள்ள இந்த செயற்பாங்கு எமக்கு மிகவும் அத்தியாவசியமாகிறது. சேதன உணவு எனப்படுகின்ற சந்தை மிக வேகமாக வளர்ச்சியடைந்து வருகின்ற ஒரு துறையாகும். தற்போது 136 பில்லியன் யூரோ டாலர் பெறுமதியான சந்தை உலகில் நிலவுகிறது. இது 2035ஆம் ஆண்டளவில் 600 பில்லியன் டாலர் வரை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது என்று அவர் குறிப்பிட்டார். இதேவேளையில் ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் தலைவர் மங்கள விஜயசிங்க கருத்து தெரிவிக்கையிலே, சேதன வேலைத்திட்டம் சம்பந்தமான உலக சந்தையை எடுத்துக்கொண்டால் 136 பில்லியன் பெறுமதியான சந்தை தற்பொழுது நிலவுகிறது. ஐரோப்பிய நாடுகளில் குறிப்பாக ஐக்கிய ராச்சியத்தின் சந்தை போக்கு மிகவும் முக்கியமானது. இலங்கையில் தற்பொழுது 20,000க்கு மேற்பட்ட விவசாயிகள் 70,000 ஹெக்டேர்களை விட அதிகமான நிலப்பரப்பில் 400க்கும் மேற்பட்ட ஏற்றுமதியாளர்களுடன் இந்த துறையில் இணைந்துள்ளார்கள். இதன் மூலமாக நாங்கள் தற்பொழுது 500 மில்லியன் டாலர் வருமானத்தை பெற்று வருகிறோம். இந்த சான்று படத்துடன் இந்த சந்தையை ஏனைய ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளிலும் விரிவாக ஏற்றுமதி அபிவிருத்தி சபை எதிர்பார்த்துள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார்.
தென்கடலில் தொழில் ஈடுபட்டிருந்த நிலையில் சுகவீனமடைந்த மீனவர் ஒருவரை கரைக்கு கொண்டு வந்து கடற்படையினர் சிகிச்சை அளித்துள்ளனர். அவர் இன்று காலி கராபிட்டிய ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக கடற்படை தெரிவித்துள்ளது. கடந்த டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி பேருவளை மீனவ துறைமுகத்திலிருந்து புறப்பட்டு சென்ற மாத்தளை சொஹைர் என்ற பல நாள் மீனவ படகிலிருந்து மீனவர் ஒருவர் 2 விரல்கள் துண்டிக்கப்பட்டு காயங்களுக்கு உள்ளானார். திடீர் விபத்தினால் இந்த அனர்த்தம் ஏற்பட்டது. மீனவ மற்றும் நீர்வளங்கள் திணைக்களத்தின் தகவலுக்கு அமைய அனர்த்த நிலைமைக்கு உள்ளான மீனவரை காப்பாற்றுவதற்காக செயற்பட்ட கடற்படையினர் அவரை விரைவாக கரைக்கு கொண்டு வந்தனர். கடந்த வருடத்தில் இந்தியாவில் கேரள மாநிலத்திற்கு அருகில் கடலில் மூழ்கிய எலிஷா கப்பலிலிருந்து இந்நாட்டின் மேற்கு கரையோர பரப்பில் குவிந்துள்ள பிளாஸ்டிக் மணிகளை அகற்றுவதற்கான நிகழ்ச்சி திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
கடற்சார் சுற்றாடல் பாதுகாப்பு அதிகார சபையாலேயே அது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. லைபீரிய கொடியின் கீழ் பயணித்துக் கொண்டிருந்த இந்த கப்பல் கடந்த வருடம் மே மாதம் 25ஆம் தேதி கடலில் மூழ்கியது. இந்த கப்பலில் இருந்து பல பொருட்கள் இந்நாட்டின் கரையோர பரப்பில் குவிந்திருந்தன. கடந்த ஜூன் மாதத்தில் சிலாபம் மற்றும் அதன் சுற்றுப்புற கடற்பரப்பில் பெருமளவிலான பிளாஸ்டிக் மணிகள் குவிந்திருந்த விதத்தை காண இயலுமாயிற்று. இந்த மணிகள் கடலில் மூழ்கிய எலிஷா கப்பலில் இருந்தவை என்பது உறுதி செய்யப்பட்டது.
ஐக்கிய அமெரிக்காவில் நடாத்தப்படுகின்ற 41வது திருமணமாகிய உலக அழகு ராணி போட்டித் தொடரில் இலங்கையை பிரதிநிதித்துவம் செய்து பங்கேற்பதற்காக சஃபினா யூசுப் இன்று கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு சென்றுள்ளார். இந்த போட்டித் தொடர் உலகின் ஏறக்குறைய 60 நாடுகளைச் சேர்ந்த அழகு ராணிகளின் பங்கேற்புடன் நாளை தொடக்கம் 29ஆம் தேதி வரை அமெரிக்காவின் லாஸ் வேகஸ் நகரத்திலே நடாத்தப்பட உள்ளது. 2024ஆம் ஆண்டிலே திருமணமாகிய உலக அழகுராணி போட்டித் தொடரிலே இரண்டாம் இடத்தை வென்றெடுத்த இஷாதி அமந்தா உள்ளிட்ட குழுவினர் அவருக்கு நல்வாழ்த்து தெரிவிப்பதாக விமான நிலையத்திலிருந்து தெரிவித்தார்.
தமிழர்களின் பாரம்பரியத்தை பிரதிபலிக்கும் Thipongal நிகழ்வுகள் இன்றும் பல பகுதிகளில் சிறப்பாக இடம்பெற்றது. தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்தை கட்டி எழுப்புவதோடு நாட்டின் செழிப்பையும் வேண்டி தேசிய மக்கள் சக்தி ஏற்பாடு செய்த Thipongal விழா இன்று வவுனியா மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு அலுவலகத்தில் இடம்பெற்றது. கூட்டுறவு அபிவிருத்தி பிரதியமைச்சர் உபாலி சமரசிங்கவின் தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் தமிழ், சிங்கள மற்றும் முஸ்லிம் மக்கள் கலந்து கொண்டனர். கலாசார அம்சங்களால் அலங்கரிக்கப்பட்ட இந்த வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இந்த நிகழ்வில் மானா ஜெகதீஸ்வரன் மற்றும் வவுனியா மாவட்ட செயலாளர் PA. Sarathchandra உட்பட பலரும் கலந்து கொண்டார்கள். பாரம்பரிய கலாசாரங்களை பிரதிபலிக்கும் வவுனியா மாவட்ட செயலகத்தில் Thipongal விழா கொண்டாடப்பட்டது. அதிகாலை வயலில் அறுவடை செய்யப்பட்ட முதல் பகுதி நெல் வவுனியா கந்தசாமி கோவிலுக்கு கொண்டு செல்லப்பட்டு பூஜை வழிபாடுகள் மேற்கொள்ளப்பட்டது. பின்னர் மாட்டு வண்டிகளூடாக ஊர்வலமாக வவுனியா மாவட்ட செயலகத்திற்கு கொண்டுவரப்பட்ட நெல் அறுவடையின் முதல் பகுதியில் அரிசி பெறப்பட்டு பொங்கலிடப்பட்டு சூரியனுக்கு படைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. நாவலப்பிட்டி பொது நூலகத்தின் வாசகர் வட்டம் நாவலப்பிட்டி நகரசபையோடு இணைந்து ஏற்பாடு செய்த Thipongal விழா நாவலப்பிட்டி நகரசபை வளாகத்தில் இடம்பெற்றது. இதற்கு இணைவாக கோலம் போடும் போட்டியும் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. இதில் 18 குழுக்கள் பங்கு பெற்றன. Thipongal விழாவோடு கோலம் போடுவது என்பது பாரம்பரிய கலாசார விடயம் என்றும் நகரமயமாக்கலோடு மறைந்து வரும் இந்த கலையை புதிய தலைமுறையினருக்கு கொண்டு சேர்க்கும் நோக்கில் இந்த போட்டி ஒழுங்கு செய்யப்பட்டிருந்ததாக நூலகர் டி.ஜி. ராஜகுரு தெரிவித்தார். நாவலப்பிட்டி நகரசபையின் தலைவர் அமல் பிரியங்கரவின் மேற்பார்வையில் உபத்தலைவர் கருப்பண்ணன் சுபேஸ்வரன் ஏற்பாட்டில் இந்த விழா இடம்பெற்றது.
சம்மாந்துறை பிரதேச பிரிவில் கடந்த வருடம் யானை மற்றும் வன விலங்குகளால் பாதிக்கப்பட்ட 42 பயனாளிகளுக்கு இன்று கொடுப்பனவு வழங்கப்பட்டுள்ளது. சுமார் 2 மில்லியன் ரூபாய் நட்டஈடு வழங்கும் நிகழ்வு சம்மாந்துறை பிரதேச செயலாளர் SL Mohammed Hanifa தலைமையில் நடைபெற்றது. தேசிய அனர்த்த நிவாரண சேவை உத்தியோகத்தர் MSM Azharuddin ஒழுங்குபடுத்தலின் கீழ் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் அம்பாறை மாவட்ட பிரதம கணக்காரர் AL மகுர் பிரதமதியாக கலந்து கொண்டார். இந்த நிகழ்வில் மாவட்ட சமூக சேவை உத்தியோகத்தர் K Sivakumar, நிர்வாக உத்தியோகத்தர் JM Jameel, பிரதம முகாமைத்துவ சேவை உத்தியோகத்தர் AU Baseel உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டார்கள்.
அரசாங்கத்தின் போதைப்பொருள் ஒழிப்பு விசேட திட்டத்திற்கு அமைய மட்டக்களப்பு மாவட்டத்தின் 15 போலீஸ் பிரிவுகளிலும் போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கை வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. மட்டக்களப்பு மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் லலித் லீலாரத்னவின் வழிகாட்டலில் உதவி போலீஸ் அத்தியட்சகர்களின் தலைமையில் இந்த விசேட போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய வவுணத்தீவு போலீஸ் பிரிவில் மேற்கொள்ளப்பட்ட திடீர் சோதனையின் போது வவுணத்தீவு தாண்டியடி பன்சேனை குறிஞ்சாமுனை பகுதியில் 200 போத்தல்களில் உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட சட்டவிரோத கசிப்பு கைப்பற்றப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் 4 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது 1,50,000 மில்லி லிட்டர் சட்டவிரோத கசிப்பு கைப்பற்றப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இனி மேலும் சில அபிவிருத்தி தொடர்பான செய்திகள். உவா பரணகம லுணுவத்த நகரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள 7 கிராமங்களைச் சேர்ந்த மக்களுக்கு குடிநீர் விநியோகிப்பதற்கான கருத்திட்டம் தற்பொழுது இறுதிக்கட்டத்தை அடைந்துள்ளது. லுணுவத்த நகரத்துக்கு அருகிலே பாய்ந்தோடுகின்ற ஹால் ஊயாவிலிருந்து நீரை பெற்று நீர் தூய்மையாக்கம் ஒன்றை நிர்மாணித்தல் தற்பொழுது துரிதமாக இடம்பெற்று வருகிறது. அதற்காக செலவிடப்பட்டுள்ள பணத்தொகை 167 மில்லியன் ரூபாவாகும். பல வருடங்களுக்கு முன்னர் இந்த தூய்மையாக்கத்தை நிர்மாணிக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட போதிலும் பல்வேறு காரணங்களின் பேரில் அது இடைநடுவில் கைவிடப்பட்டிருந்தது. உள்நாட்டு வெளிநாட்டு உல்லாச பயணிகளை கவர்ந்தெழுக்கின்ற ஹிங்குராக்கொட தியபுலவுக்கு பிரவேசிக்கின்ற வீதி 2 நிரல்கள் என்ற வகையில் அபிவிருத்தி செய்தல் ஆரம்பிக்கப்பட்டது. இதற்காக வீதி அபிவிருத்தி அதிகார சபை ஒதுக்கியுள்ள பணத்துக்கு 177 மில்லியன் ரூபாவாகும்.
தேசிய தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளில் உள்நாட்டுச் செய்திகள் நிறைவடைந்தன. இனி வெளிநாட்டுச் செய்திகளை எதிர்பாருங்கள்.
உட்காருங்க சுபாபேஷ். உங்களுக்கு டிரான்ஸ்.
இனி வெளிநாட்டுச் செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கும் அவருடைய நேச நாடுகளுக்கும் இடையில் ராஜதந்திர உறவுகள் நெருக்கடி நிலையை அடைந்துள்ளது.
கிரீன்லாந்தை கைப்பற்றிக் கொள்வதற்கான அவருடைய நிலைப்பாடு மாறாதிருப்பதே இதற்கான காரணமாகும். தான் முன்வைத்த காலை பின்வைக்கப் போவதில்லை என்று வெள்ளை மாளிகையிலிருந்து ஜனாதிபதி ட்ரம்ப் கூறினார்.
ගැනීම
கிரீன்லாந்தை கைப்பற்றிக் கொள்ள வேண்டியது அமெரிக்காவிற்கு அத்தியாவசியமானது என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
ඩාවෝස් නුවර පැවැත්වෙන ලෝක
சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் நகரத்தில் நடைபெறுகின்ற உலக பொருளாதார மாநாடு மீதும் இந்த நெருக்கடி கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது.
අද කොත පැහැරීමට එරෙහිව ක්‍රියාමාර්ග බවයි යුරෝපීය කොමිසමේ සභාපති උර්සුලා වොන් ප්‍රකාශ කළා.
ஜனாதிபதி ட்ரம்பின் புதிய தீர்வை வரி விதிப்பிற்கு எதிராக மேற்கொள்ள வேண்டிய அனைத்து நடவடிக்கைகளும் தயார் என்று ஐரோப்பிய ஆணைக்குழுவின் தலைவர் ருசுலா வாண்டேலின் தெரிவித்துள்ளார்.
ෆ්‍රාන්ස් අනුගමනය
ஐரோப்பிய தலைவர்களும் கடுமையான எதிர்ப்பினை தெரிவித்துள்ளதோடு முழு உலகமே சட்டமில்லாத நிலைமைக்கு தள்ளப்பட்டு வருவதாக பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் எச்சரிக்கை செய்துள்ளார்.
වෙමින් නැවත එම ආර්ථික වර්ධනය තිබෙනවා. මේ යෝජනාවට විරුද්ධව යුරෝපීය රටවල් ලබන පෙබරවාරි 1 වෙනිදා සියයට
இந்த முரண்பாடு பொருளாதார யுத்தம் ஒன்று வரை விருத்தியடைந்துள்ளது. தனது முன்மொழிவை எதிர்க்கின்ற 8 ஐரோப்பிய நாடுகளுக்கு எதிராக எதிர்வரும் பிப்ரவரி 1ஆம் தேதி தொடக்கம் 100க்கு 10% இறக்குமதி வரியை விதிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தீர்மானித்துள்ளார்.
තීරණය කර තිබෙනවා. ව්‍යවසාය වයින් සහ චැම්පියන් 200ක ලද්දේ ගාසා සාමය පිළිබඳ මණ්ඩලයේ එක්වීමට අකමැති වීම ප්‍රතික්ෂේප කිරීම හේතුවෙන් මේ අතර නේටෝ සංවිධානයේ
இதற்கு மேலதிகமாக பிரான்சின் வைன் மற்றும் செம்மன் என்பவற்றுக்காக 100க்கு 200 வீத வரியை விதிக்க அவர் நடவடிக்கை எடுத்துள்ளமைக்கான காரணம் காசா சமாதானம் பற்றி சபையில் ஒன்று சேர ஜனாதிபதி மேக்ரோன் மறுத்தமையேயாகும்.
තිබෙනවා. ජනාධිපති ට්‍රම්ප් නේටෝ සංවිධානයට ප්‍රකාශ කළේ හදිසි අවස්ථාවකදී අනෙක් සමාජික රටවල් ඇමරිකාවේ සහායට
டினிசியாவை பாதித்துள்ள கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக 4 பேர் உயிரிழந்துள்ளார்கள். பெருந்தொகையானோர் இடம்பெயர்ந்துள்ளமை பதிவாகியுள்ளது. 70 வருடங்களுக்கு பின்னர் அந்த நாட்டை பாதித்த படுமோசமான வெள்ளப்பெருக்கு நிலைமை இதுவென அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். பல பிரதேசங்களிலே போக்குவரத்து அலுவலர்கள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதோடு நிவாரண சேவை குழுக்கள் அந்த பிராந்தியத்தில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன.
Prima.
இனி விளையாட்டுச் செய்திகள். இலங்கை மற்றும் இங்கிலாந்து கிரிக்கெட் அணிகளுக்கிடையிலான சுற்றுத்தொடர் நாளை ஆரம்பமாகிறது. இந்த நிலையில் இலங்கை அணியின் ஒருநாள் அணி வீரர்கள் கொண்ட குழாம் இன்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கிடையிலான 3 போட்டிகளை கொண்ட ஒருநாள் போட்டிகளும் 3 போட்டிகளை கொண்ட T20 போட்டிகளும் இடம்பெறவுள்ளன. ஒருநாள் அணிக்கு தலைவராக சரித்த அசலங்க நியமிக்கப்பட்டுள்ளார். ஒருநாள் அணியிலே 17 பேர் உள்வாங்கப்பட்டுள்ளார்கள். 2 வருடங்களின் பின்னர் ஒருநாள் அணிக்கு தனஞ்சய டி சில்வா அழைக்கப்பட்டுள்ளமை விசேட அம்சமாகும். ஒருநாள் தொடரின் முதலாவது போட்டி நாளை இடம்பெறவுள்ள நிலையில் 24ஆம் 27ஆம் தேதிகளில் இரண்டாவது மூன்றாவது போட்டிகள் இடம்பெறவுள்ளன. 3 ஒருநாள் போட்டிகளும் கொழும்பு ஆர் பிரேமதாச சர்வதேச விளையாட்டு மைதானத்தில் இடம்பெறவுள்ளன. தொடரிலே வெற்றி பெறும் அணிக்கான கிண்ணம் இன்று காட்சிப்படுத்தப்பட்டது.
இலங்கை ராணுவ அணி தேசிய பளுதூக்கல் போட்டித் தொடரில் ஆண்கள் பிரிவில் சாம்பியனாகியுள்ளது. இலங்கை விமானப்படை அணி அதன் மகளிருக்கான சாம்பியன் கிண்ணத்தை வென்றெடுத்துள்ளது. இலங்கை பளுதூக்குதல் சங்கம் ஏற்பாடு செய்த தேசிய பளுதூக்குதல் போட்டித் தொடர் கொழும்பு டொரிங்டன் உள்ளக விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்றது. போட்டித் தொடர் 2 நாட்களாக நடைபெற்றதோடு விளையாட்டுக் கழகங்களை பிரதிநிதித்துவம் செய்து 130க்கு கிட்டிய வீரர்களும் வீராங்கனைகளும் இதில் பங்கேற்றார்கள். இதன்போது இலங்கை ராணுவத்தினர் ஆண்களுக்கான சாம்பியன் கிண்ணத்தை பெற்றுக் கொண்டதோடு இலங்கை விமானப்படையினர் 2ஆம் இடத்தை பெற்றார்கள். மகளிருக்கான ஒட்டுமொத்த கிண்ணத்தை விமானப்படை வென்றெடுத்ததோடு ராணுவத்தினர் 2ஆம் இடத்தை பெற்றனர். மிக சிறந்த பளு தூக்குநராக இலங்கை ராணுவத்தின் KCSD Jayewardene தெரிவாகியுள்ளார். மிக சிறந்த பெண் பளு தூக்குநராக இலங்கை கடற்படையின் JCUR Gunathilaka தெரிவு செய்யப்பட்டார்.
இத்துடன் தேசிய தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாளை இரவு 7 மணிக்கு தேசிய தொலைக்காட்சியின் பிரதான தமிழ் செய்தி ஒலிபரப்போடு சந்திப்போம்.
எமது பிரதான செய்திகளை Nethra TV YouTube வலைத்தளத்தினூடாகவும் நீங்கள் பார்வையிடலாம்.